और ते नीचे कूद गए अरे मां हां पापा भीड़ तुमने ना काट के पड़े और मैंने आ रहा है चलो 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 अच्छा हां सुनता हां जो लिख रहा हूं हां आगे என்னம்மா என்னம்மா என்னமான் நீங்கள் வாங்க மிஸ் ஆச்சுங்களா நீங்கள் செல்ல ஏர்ப்ளோன் மூணு கொடுத்துருங்களே ஆ செல்ல ஏர்ப்ளோன் கொடுத்துருந்தீங்க செல்ல இயர்ப்பு கொடுத்துருங்க